குறிப்பாக நேற்று புதிய பாராளுமன்றம் தினுடைய முதல் நாள் அமர்வுகள் இடம்பெற்றிருந்தது. இதில் ஜனாதிபதி தலைமை தாங்கி புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் தனது உரையை ஆற்றியிருந்தார். எங்களுடைய பல எதிர்பார்ப்புகள் அந்த உரையிலே வெளிப்படவில்லை என்பதுதான் உண்மை. குறிப்பாக பல விடயங்கள், அதாவது அனைத்து அதிகாரங்களும் கொண்ட நிறைவேற்று அதிகாரத்தை கொண்ட ஜனாதிபதி முறைமை முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையும், முழுமையாக அது நீக்கப்படும் என்ற அந்த உத்தரவாதமும் NPP-யினரால் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய உரையில் அது தொடர்பாக எந்த ஒரு விடயமும் முன்வைக்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய நீக்கம் தொடர்பாக மிக நீண்ட காலமான கோரிக்கைகள் இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த உறுதிமொழி தொடர்பாகவும் நேற்றைய உரையில் எந்த விடயங்களும் இடம்பெறவில்லை. அதேபோல் ஈஸ்டர் தாக்குதல், அதன் பின்னரான விசாரணை, அதன் பின்னர் அப்பாவிகள் பலர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் தொடர்பாகவும் எந்த விடயங்களும் குறிப்பிடப்படவில்லை. அதற்கு பிற்பாடு தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை, புதிதாக மீண்டும் கைது செய்யப்பட்டவர்கள், புதிதாக பயங்கரவாத தடை சட்டம் ஏன் பாவிக்கப்பட்டது தொடர்பான தெளிவுபடுத்தல்கள் மற்றும் அந்த உறுதிமொழிகள் தொடர்பான எந்த ஒரு கருத்தும் முன்வைக்கப்படவில்லை. இவை இன்றைய அரசியலில் மிகவும் முக்கியமான விடயங்கள், மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விடயங்கள். இவை அங்கு முன்வைக்கப்படாத ஒரு ஏமாற்றத்தை அளித்திருக்கின்றது. அதேபோல் தேசிய ஒற்றுமை தொடர்பாக அனைவரும் இலங்கையராக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது தொடர்பாக அனுர் அவர்கள் பல விடயங்களை மேலோட்டமாக கூறியிருந்தார். ஆனால் தேசிய இனப்பிரச்சினை என்பது தொடர்பாகவும் அதிகார பரவலாக்க தொடர்பாகவும் எந்த ஒரு தீர்க்கமான கருத்துக்களும் முன்வைக்கப்படவில்லை. இவை மட்டுமல்ல, கடந்த அரகல போராட்டத்தினுடைய அடிப்படையாக அமைந்த பொருளாதார பிரச்சினைகள், அதன் பிற்பாடு IMF-ஓடு மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம், IMF ஒப்பந்தத்தினால் நாங்கள் இழந்தவை என்ன, தனியார் மயமாக்கல், ஏற்கனவே இலவசமாக அடித்தட்டு மக்களுக்கு கிடைத்து கொண்டிருந்த சேவைகள் எல்லாம் தனியார் மயப்படுத்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கைகள், அதிகளவான வரி, அந்த வரியினூடாக பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்கள் என்று மிக நீண்ட பட்டியல் இருக்கின்றது. அதேபோல் IMF சர்வதேச நாணய நிதியம் தனது அத்தனை நிலைப்பாடுகளுக்கும் இலங்கையை தலையாட்ட வைத்த அந்த சூழ்நிலையிலிருந்து நாங்கள் வேறொரு நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் நீண்ட காலமாக பேசிக்கொண்டிருக்கின்றோம்.
தேசிய மக்கள் சக்தியினர் ஆரம்பத்திலே IMF-இனுடைய இந்த செயற்பாடுகள் தொடர்பாக விமர்சித்துக் கொண்டிருந்தார்கள். IMF-இனுடைய செயற்பாட்டினால் முழுமையாக நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதை அவர்கள் போராட்டத்தினூடாக தெளிவுபடுத்தி இருந்தார்கள். ஆனால் இன்று ரணில் விக்ரமசிங்கவினுடைய அதே நிலைப்பாட்டை தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு செல்வதற்கான அத்தனை வேலை திட்டங்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பாரிய பொருளாதார பின்னடைவு, அடித்தட்டு மக்கள் மேலும் தங்களுடைய பொருளாதார ரீதியாக கீழே செல்கின்ற நிலைமை, அத்தியாவசிய சேவைகளை கூட நிவர்த்தி செய்ய முடியாமல் அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றமை, அதேபோல் வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்கள் தொடர்ந்தும் இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழ் விழுகின்ற அந்த சூழ்நிலை, புதிதாக இடைத்தட்டு வர்க்கத்தில் இருந்தவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் சென்றுள்ள அந்த மோசமான நிலைமை, போசாக்கு குறைபாடு, மாணவர்களுடைய கல்வியில் ஏற்படுகின்ற பாதிப்பு, வள ஒதுக்கீட்டில் இருக்கின்ற சிக்கல்கள், அரசாங்கத்தினுடைய வருமான இழப்பு, இப்படி பல்வேறு விடயங்களை சர்வதேச நாணய நிதியம், அதாவது IMF-இன் இந்த கோரிக்கைகள், நிபந்தனைகள் ஊடாக பாதிப்புகளை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இந்த பாதிப்புகள் தொடர்பாக சரியான எந்த நிலைப்பாடும் இல்லாமல், இந்த பாதிப்புகளை சரியான முறையில் அணுகாமல், சர்வதேச நாணய நிதியத்தின் அத்தனை கோரிக்கைகளுக்கும் தலை சாய்ப்பது போன்ற சில நுணுக்கமான விடயங்கள் நேற்று பேசப்பட்டிருக்கின்றது. எனவே இவற்றை நாங்கள் கையாளும் பொழுது மக்களுக்கு பாதிப்பில்லாமல் சரியான முறையிலே கையாள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதாவது எக்ஸிட் ஃப்ரம் IMF என்ற ஒரு கோரிக்கை, IMF சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வருகின்ற அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் மிக நீண்ட காலமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் மக்கள் தங்களுடைய அன்றாட பொருளாதார தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பிழையான பொருளாதார கொள்கைகள், நீண்டகால ஊழல்கள், தங்களுடைய சுயலாப சிந்தனைகள் தொடர்பான நிலைப்பாடுகளால் தான் இலங்கை பொருளாதார ரீதியாக இப்படி ஒரு வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது என்பதை முதலில் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கிருக்கின்ற ஆளும் வர்க்கத்தினர் விட்ட தவறுகளுக்காக அடித்தட்டு மக்கள் மேலும் மேலும் பாதிப்புகளை சந்திக்கின்ற இந்த விடயங்களுக்கு நாங்கள் ஒரு பொழுதும் உறுதுணையாக இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் பல்வேறு தடவைகளில் மிக தெளிவாக இங்கு கூறியிருக்கின்றோம். IBF international sovereign bond holders, அதாவது அவர்களை காப்பதற்காக ரணில் விக்ரமசிங்க செய்து கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தம், அவர்களினுடைய வருமானத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் செய்து கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தம், இலங்கையினுடைய மக்களுக்கு எப்படியான பாதிப்புகள் நிகழ்ந்தாலும் பரவாயில்லை என்று செய்து கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தம் நீக்கப்பட வேண்டும். அதனூடாக மக்களினுடைய பிரச்சனை குறைக்கப்பட வேண்டும். அவர்கள் மீள அனைவருக்கும் ஏற்ற ஒரு பொருளாதார நலன் சார்ந்த விடயங்கள் இங்கு பரவலாக மேம்படுத்தப்பட வேண்டும். அத்தியாவசியமாக கிடைத்து கொண்டிருந்த இலவச சேவைகள் அனைத்தும் அப்படியே இருக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் தான் மக்களிடமிருந்து முதன்மையாக வந்தது. பொருளாதார குற்றவாளிகள் என அடையாளம் காணப்பட்டோர் மட்டுமல்ல, இப்படி மோசமான பொருளாதார சிந்தனைகள், மோசமான பொருளாதார ஒப்பந்தங்களை செய்து மக்களை மேலும் மேலும் சின்னாபின்னமாக்கி மக்களை மிகவும் பாதிப்புக்குள் கொண்டு செல்கின்ற இப்படியான விடயங்களை முன்னெடுப்போரையும் மக்கள் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை இந்த புதிய அரசாங்கம் முதலில் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அதேபோல் என்னென்ன கோரிக்கைகளோடு வந்தார்களோ, என்னென்ன கோரிக்கைகளை செய்வோம் என வாக்குறுதி அளித்தார்களோ அவை அனைத்தும் நிறைவேற்றப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுகின்றோம். எங்களுடைய கொள்கைகள் எல்லாம் என்னவென்றால், மக்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பிழையான பொருளாதார கொள்கையாலும் அரசாங்கமும் ஆளும் வர்க்கம் விட்ட தவறாலும் எந்த ஒரு பாதிப்பையும் சந்திக்க கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்தி கொள்கின்றோம்.